டேய், ஏன்டா எங்க அப்பா பிடிச்சி அடிக்க வர? முதல்ல வீட்டை விட்டு கிளம்புடா. நீ முத என்கிட்ட பேசாம இரு. எனக்கும் எங்க அப்பாவுக்கும் நடக்கிற டீலிங் நீ இதுல தலையிடவே கூடாது. இதெல்லாம் நீ பேசவே கூடாது. முத வீட்டை விட்டு கிளம்பு, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
ஏங்க இப்படிலாம் பேசாதீங்க, மாமா கிட்ட கொஞ்சம் பொறுமையா பேசுங்க.
ஏய், இதுல நீ தலையிடாத, எனக்கும் அவனுக்கும் நடக்கிற விஷயம், சரியா? கதிரு, நீ சப்புன்னு ஆரம்பிச்சிட்டான உங்க அண்ணன். இந்த வயசான காலத்துல இந்த அடியெல்லாம் எனக்கு தேவையாடா? என்னையவா அடிக்க வந்துட்ட? இருடா மாமனே, உன்னை ஒரு வழி பார்க்காம விட மாட்டேன்.
டேய் வேணா, ரெண்டு பேரும் விட்டுருங்கடா, நான் சொல்றதை கேளுங்கடா, அம்மா சொல்றத. டேய் மாணிக்கம், நீ முத வீட்டை விட்டு கிளம்புடா, போடா.
நீ சும்மா இருமா. அப்பாவே எய்த்து அடிச்சிட்டான், இவெல்லாம் என்ன ஆளு? இவனுக்கெல்லாம் என்ன மரியாதை கொடுக்கணும்? இவனெல்லாம் அடிச்சு தான் துரத்தணும் வீட்டை விட்டு.
டேய் வேணடா தம்பி கதிரு, அம்மா சொல்றது நீ கேப்பில, அவனை விட்டுறா, அவன் எப்படியோ போயிட்டு போதும் விடு.
ஏண்டா நீ மட்டும் அப்பாவோட சொத்தை ஆட்டையை போட்டு நீயும் உங்க வீட்டுக்காரமா உங்க பிள்ளைங்க எல்லாரும் சந்தோஷமா வாழலான்னு பாக்குறீங்க. அப்பா அப்பையிலேருந்து மார்க்கெட்டுக்கு போய் சம்பாதிச்சு வந்து எல்லாத்தையும் இந்த வீடெல்லாம் கட்டினாரு. ஒவ்வொன்றா சேர்த்தாரு சொத்து சுகம் எல்லாத்தையும். நீ என்ன பண்ண? ஊதாரித்தனமா கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஊதாரித்தனமா எல்லாத்தையும் குடிச்சு அழிச்ச. இப்ப சொத்து வேணும்னா யார் வந்து தருவா உனக்கு? அப்படி சொல்றான் என் பாசம் மாமனே. அவன்கிட்ட நல்லா காதுல உரைக்கிற மாதிரி சொல்றான். இதுக்கு மேல உனக்கு மரியாதை கிடையாது, வீட்டை விட்டு கிளம்புடா நாயே.
மாமா அவர் அப்படி பேசிட்டா நீங்க கோச்சுக்காதீங்க, நீங்க வீட்டுக்கு போ மாமா, அக்கா கூட்டிட்டு வாங்க, அப்ப நம்ம மெதுவா பேசி எல்லாமே பிரிச்சுக்கலாம் மாமா.
உங்க பிளான்ல தானே எல்லாமே நடக்குது இங்க. இப்ப மட்டும் பேச வந்துட்டீங்க. இருங்க இருங்க, அவ வரட்டும் என் வீட்டுக்காரம்மா. அவ வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் பேசி முடிவு பண்ணிக்கலாம். யார் வந்தாலும் எது வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. முத கிளம்புடா வீட்டை விட்டு. இப்போ வேணா நீங்கள் வீட்டை விட்டு திறந்துலாம், ஆனால் என் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்து இந்த வீட்டில் எனக்கு ஒரு பங்கை நான் வாங்கிட்டு தான் போவேன். நான் யாரு? மாணிக்கம்ல பாருங்க. நீ என்ன வேணா இருடா, போடா, நீ முத கிளம்புடா. டேய் கதிரு, இப்போ வேணா சொல்லி பார்க்குறேன், பின்னாடி நீ ரொம்ப வருத்தப்படுவதா? என்னை அடிச்சு மானக்கேடா வீட்டை விட்டு துரத்துறீல பாரு, உனக்கு இதை விட ரெண்டு பேருங்க அவமானம் உனக்கு நடக்க தான் போகுது. அப்பா, இதெல்லாம் நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க உள்ளார போங்கப்பா, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும். சரிடா தம்பி, நீ பேசுற தைரியத்துல நானும் இருக்கேன். மணி பாரு, நாளாவ போகுது, நீ முத சாப்பிடவா.
வாங்க உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். பாடா போன படுபாவி உங்களை கன்னத்திலே அடைச்சிட்டானே, ரொம்ப வலிக்குதாங்க.
ஆமா லக்ஷ்மி, லைட்டா வலிக்குது. உத்தரம் கொடுத்தா எல்லாமே சரியாயிடும்.
விடுங்கங்க, கவலைப்படாதீங்க, அவன் பேசுறது எதுவுமே காதில் வச்சுக்காதீங்க சரியா? நான் உங்களுக்கு உத்தரம் கொடுத்துறேன், வாங்க.
ம் சரி லட்சுமி.
என்னக்கா இன்னும் அப்பா ஆளையே காணா, ஏன் நம்மளை வந்து பிக்கப் பண்ணியிருப்பாரு, என்னாச்சுன்னு தெரியலையே. அதான் ஜோதி என்னன்னே தெரில, அப்பாவே ஆளை காணா, வீட்டில் எதுவும் பிரச்சனையாக இருக்க போல இருக்கு அம்மாக்கா அப்பாக்கும், அதான் அப்பா கோச்சிக்கிட்டு வரல போல இருக்கு. எப்போ பார்த்தாலும் அப்பாவுக்கு இதே தான் வேலை, அப்பா அவர் என்னை மாற்றிக்கவே மாட்டார். சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா பஸ்ஸில் போயிடலாமா? ஆமாண்டி பிரபா, இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேண்டாம், அப்புறம் ஃபோன் பண்ணி நம்மளே அதுக்கும் திட்டுவார், நம்ம பஸ்லேயே போயிடலாம். ஏண்டி ஜோதி நேரம் வீட்டுக்கே போயிருப்பீங்க, இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, ஏன் உங்கள் அப்பா வரலையா? ஆமாண்டி நாங்களும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறோம், அப்பாவை ஆளையே காணோம், வீட்டில் எதுவும் பிரச்சனை போல இருக்குது, வீட்டில் போய் பார்த்தா தான் தெரியும். நாங்கள் பஸ்ஸில் போகிறோம், நீ எதில் வர? நானும் பஸ்ஸில் தாண்டி வரேன், என்ன உங்கள் அப்பா மாதிரி இருக்காரு எனக்கும்? அப்படிலாம் இல்லைல்ல, உங்கள் கூட தான் நானும் வரணும். சரி வாடி, எங்கள் கூடயே மூணு பேர் சேர்ந்து போகலாம்.
ம் ஓகேடி. என்ன என்ன போன மனுஷன் ஆளையே காணா, என்னாச்சுன்னு தெரியலையே. நான் கூட வரேன்னு சொன்னேன், அந்த மனுஷன் வேணாம் நான் மட்டும் போயிட்டு வரேன்னாரு. என்ன ஆளை காணா? சரி வரட்டும் பார்ப்போம்.
ஜெயா, நான் போன விஷயம் எதுவுமே நடக்கலடி. எல்லாரும் என்னைய திட்டி வெளியே அனுப்பிச்சிட்டாங்கடி.
நான் அப்போவே சொன்னேன் கேட்டியா, நானும் வரேன்னு. நீ பாட்டுக்கு தனக்கால புரிஞ்ச மாதிரி நீ மட்டும் போறேன்ன. இப்போ பாரு திட்டு வாங்கிட்டு வந்திருக்கியா, உனக்கெல்லாம் வேணும்.
ஏண்டி அங்கே தான் நான் அவமானப்பட்டு வந்திருக்கேன், இங்கே ஏண்டி நீ திட்டுற?
அப்புறம் உன்னை ஆரத்தி எடுத்து வரவேற்பாங்களாக்கும். போயா போய் காரியத்தை சட்டுப்புட்டுன்னு முடிப்பியா? போய் இன்னைக்கும் போய் இப்படி பண்ணிட்டு வந்திருக்க.
கோவத்தில் அப்பாவை நான் அடிச்சிட்டேன். அந்த டைமில் அவனும் வந்துட்டானா, அவனும் என்னை அடிச்சிட்டான்டி. வீட்டை விட்டு வெளியே போடா அப்படின்ட்டான். அதாண்டி கஷ்டமாக இருக்கு எனக்கு.
என் புருஷன் மேலே கை வைக்க அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும். சொத்து எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு அந்த ஆளும் அவங்க வீட்டுக்காரம்மாவும் சேர்ந்து அவங்க என் மாமனார் மாமி இழுத்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ம் எங்களுக்கு ஏதாவது பிரித்து கொடுத்தாங்களா? நாங்கள் எங்களோட தானே கேட்குறோம், அதுக்கே இப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
அது ஒன்றும் இல்லடி, அவங்க பழைய காலத்து கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, அதான்.
அதை ஏன் இப்போ சொல்கிற? எல்லாமே எங்கள் அம்மா சொல்லி கொடுத்ததான் இப்போ நான் பேசுகிறேன். எங்கள் அம்மா மட்டும் இல்லைன்னா அந்த குடும்பத்தில் நான் குப்பையை கொட்டிட்டு இன்னமும் நான் வேலைக்காரியாக தான் இருந்திருக்கணும். சரி விரியா, அப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் போகும்போது என்னையே கூப்பிடு, நானும் கூட வரேன். ஒன்று ரெண்டா லெஃப்ட் அண்ட் ரைட்டு எல்லாருக்கிட்டே விட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் அடங்கி உடங்கி நமக்கும் சைன் பண்ணி கொடுப்பாங்களே.
ம் சரிடி, எனக்கு பசிக்குது, சாப்பாடு எடுத்து வைடி.
இந்த ஆள் சாப்பாட்டு நாமே எப்போ பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு நம்மளை போட்டு ஈர வாங்குறான். போயும் சொத்து கதையை நல்லா சீக்கிரமாக முடிச்சுட்டு வருவானா, இப்போயும் இழுவ மாதிரி இழுத்துட்டு வந்துட்டு இருக்கான். இந்த ஆளுக்குலாம் ஒரு சோறு போட்டு நம்மளும் வளர்க்குறோம் பாரு, நம்மளை சொல்லணும்.